Welcome student. இந்த வீடியோவில் 3 இலக்க, 4 இலக்க, 5 இலக்க எண்களை ஓர் இலக்க எண்களால் வகுத்தல். இது வந்து மூன்றாப்புலேருந்து ஐந்தாப்பு பிள்ளைக்கு இந்த கணக்குகள்லாம் வரும். இதை எப்படி நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், 676 வகுத்தல் 3. இப்போ வந்து மூன்றாவது வகுக்கணும்னா நம்ம வந்து மூன்றாவது வாய்ப்பாடை நம்ம எழுதி பார்த்துருவோம். மூன்றாவது வாய்ப்பாடை பக்கத்தில் எழுதிருங்க. பாருங்கள், மூன்றாவது வாய்ப்பாடு நம்ம எது வரைக்கும் எழுதணும் அப்படின்னா, இப்போ நமக்கு இதில் வந்து 7 தான் பெரிய எண். 7 வரைக்கும் நம்ம எழுதிக்கலாம், அதுக்கு மேலே நமக்கு தேவையில்லை. இப்போ வந்து இந்த கணக்கை எழுத ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், 676 போட்டு இந்த மாதிரி போட்டுருங்க. இதில் 3 போடணும், சரியா? எந்த எண்ணால் வகுக்கிறோமோ அந்த எண்ணை இப்படி வெளியே போடணும். ஃபஸ்ட்டு பாருங்கள், இங்கேருந்து வரணும். எப்போவுமே நம்ம வந்து இடப்பக்கம் தான் வந்திருப்போம், இப்போ வந்து வலப்பக்கம் தான் வந்திருப்போம். இப்போ இந்த பக்கத்துலேருந்து நம்ம என்ன வரணும். ஏன் அப்படின்னா வகுத்தல் கணக்குக்கு இப்படி தான் வரணும். முந்தி வந்து ஒன்றுகள் பத்துகள் அப்படி வருவோம். இதுக்கு வந்து இப்படி இந்த பொசிஷனில் வரணும். வகுத்தல் மட்டும் அப்படி மாற்றி வரும். நீங்கள் அதை பார்த்துக்கிடணும். இப்போ 6ல் எத்தனை 3 இருக்குதுன்னு பார்க்கணும். பாருங்கள், மூன்றாம் வாய்ப்பாடில் எத்தனை 3 வந்து 6. பாருங்கள், 2 3 6. அப்போ இந்த 2 அப்படிங்கிறத நம்ம எங்கே போடணும்னா மேலே போடணும். இப்போ இரு 3 எத்தனை? 6. பாருங்கள், இப்போ 6க்கு 6 போனால் 0. இந்த 7 வந்து நம்ம கீழே இறக்கிடணும். இப்போ 7ல் எத்தனை 3 இருக்குதுன்னு பார்க்கணும். பாருங்கள், 7ல் எத்தனை 3? அதே தான், 2 3 தான் 6, சரியா? ஆக 2 3 6. இப்போ 7ல் 6 பண்ணால் எத்தனை? 1. இப்போ இதை நம்ம என்ன செய்யணும்? கீழே இறக்கணும். இதுக்கு வந்து நீங்கள் இப்படி போட்டு வச்சுக்கலாம், சரியா? பாருங்கள், 6 கீழே இறக்கணும். நமக்கு எத்தனை வந்துடும்? 16. 16க்கு எத்தனை 3 இருக்குது? 5 3 15. இப்போ 5. பாருங்கள், 15. இப்போ வந்து 6ல் 5 போனால் 1. அது மீதி எத்தனை? இது வந்து மீதி, இது வந்து ஈ. இந்த மாதிரி எழுதணும். நெக்ஸ்ட்டு 4 இலக்க எண். 4 இலக்க எண்ணை ஒரு இலக்க எண்ணால் வகுக்கும்போது நான் வந்து இந்த எண் போட்டிருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ணணுங்க, இந்த கணக்கு நம்ம ஏற்கனவே மூன்றாவது வாய்ப்பாடு எழுதுன மாதிரி இங்கே வந்து ஐந்தாவது வாய்ப்பாடு நம்ம எழுதிடணும். பாருங்கள், இப்போ வந்து வாய்ப்பாடு எழுதியாச்சு. நான் வந்து 9 வரைக்கும் எழுதியிருக்கேன். இப்போ நம்ம இந்த கணக்கை அதே மாதிரி இந்த கணக்கை எப்படி எழுதணுமோ அதே மாதிரி நம்ம இந்த எழுதலாம். 8493 வகுத்தல் 5. இந்த 5 அப்படியே சைடில் போட்டுறணும். பாருங்கள், ஃபஸ்ட்டு 8ல் இங்கேருந்து வரணும். ஃபஸ்ட்டு 8ல் எத்தனை 5 இருக்குதுன்னு பார்க்கலாம். 8ல் ஒரு 5 தான், ஒரு 5 5, ஆக 1.
பாருங்கள், 8ல் 5 போனால் எத்தனை? 3. இப்போ இதை நம்ம இறக்கலாம். 4. 34ல் எத்தனை 5 இருக்குது பாருங்கள். 30. 30 இருக்கிற வரைக்கும் இங்கே வந்தால் 35 வந்துடும். ஆக 30. 30 எத்தனை? 6. ஆக 6 5 30. இப்போ நம்ம கழிக்க போகிறோம். 34 30 போனால் எத்தனை? 4. அதாவது 4 0 போனால் 4, 3 3 0. இதை போட்டுக்கலாம், தேவையில்லை போட்டுக்கலாம். அடுத்து 9 நம்ம என்ன பண்ண போகிறோம்? இறக்க போகிறோம். 49ல் எத்தனை? 9 5 45. ஆக 49 நமக்கு இல்லை. அப்போது 15 வந்து 50 வந்துடும். இப்போ நம்ம போட்டுக்கலாம். இதில் 10 பெருக்கல் 5 அப்படின்னா 50 வந்துடும். அப்போ 50 நம்ம போட முடியாது. அப்போ 45 9. ஆக எத்தனை போடலாம் பாருங்கள். அப்போ நம்ம வந்து 7 போடணும். மேலே 7 7 5 45. பாருங்கள், இப்போ வந்து நம்ம கழிக்க போகிறோம். 9ல் 5 போனால் எத்தனை? 4 4 4 0. இது தேவை. இப்போ வந்து 4 இருக்குது. நம்ம அந்த 3 என்ன செய்ய போகிறோம்? இறக்குறோம். 3. இப்போ 43ல் எத்தனை இருக்குது? 8. 8 5 40. ஏன்னா அதுக்கு அடுத்து போனால் 45 வந்துடும். 8 5 40. இப்போ கழிச்சா 3ல் 0 போனால் 0. அது இதான் என்னது மீதி, இதான் என்னது இப்படி ஒரு நம்பராக நம்ம என்ன பண்ணணும்? இறக்கி வரணும். அடுத்து பாருங்கள், 5 இலக்க எண். 5 இலக்க எண்ணை வந்து வகுக்கணும். நம்ம 7, இப்போ நான் 7ல் வகுக்க மாதிரி போட்டிருக்கோம். இப்போ 7வது வாய்ப்பாடு நம்ம என்ன பண்ணிடலாம்? எழுதிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம இந்த எண்ணை நம்ம அப்படியே எழுதிக்கிடலாம். 7. இப்போ 7வது வாய்ப்பாடு நம்ம எழுதியாச்சு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம 9ல் எத்தனை 7 இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். ஒரு 7 7, மீதி 2. 8 இறக்கணும். 28. 28ல் எத்தனை 7 பாருங்கள். 4 7, 4 7 28. இப்போ வந்து 0. நம்ம 7 இறக்குதோம். 7ல் ஒரு 7 7. அடுத்து நம்ம 6 இறக்குதோம். பாருங்கள், 6ல் வந்து நமக்கு 7 இல்லை. அப்போ நம்ம அதுக்கு ஒரு 0 போட்டுடணும். இப்போ 4 இறக்கிடலாம். பாருங்கள், 64. 64ல் எத்தனை? 9 7 63. அது 9 63 கழிச்சா 0. பாருங்கள், இதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு சம் வந்து செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.